இடைத்தேர்தல் என்றாலே அதில் ஆளும் கட்சிதான் வெற்றி பெறும் என்பது பரவலாக கருத்தாக உள்ளது. ஆனால் திருவாரூர் இடைத்தேர்தல் அதில் விதிவிலக்காக அமையும் என்பதே அரசியல் விமர்சகர்களின் கருத்தாக உள்ளது. திமுக வேட்பாளராக பூண்டி கலைவாணனும் அமமுக வேட்பாளராக காமராஜும் அறிவிக்கப்பட்ட சூழலில் அதிமுக வேட்பாளரை அறிவிக்காமல் ஆட்சிமன்ற குழு கூட்டத்தை ரத்து செய்தது இந்த யூகத்திற்கு வலு சேர்த்துள்ளது. தேர்தல் சதுரங்கத்தில் தினகரனும் ஸ்டாலினும் அதிமுகவை நகர முடியாமல் நிறுத்தி வைத்துள்ளதாகவே அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதிமுகவில் ஏற்பட்ட பிளவுக்கு மத்தியில் ஆர் கே நகர் இடைத்தேர்தலை சந்தித்த தினகரன் தனது சக நண்பர்களுக்கே தோல்வியை பரிசாக கொடுத்தார். இந்த தோல்வியும் ஒரு வகையில் அதிமுகவை நிதானமாக களமாட வைத்துள்ளது. அதேபோல் திமுகவின் முன்னாள் தலைவர் கருணாநிதியின் மறைவால் ஏற்பட்டுள்ள அனுதாப அலை அக்கட்சிக்கு சாதகமாக அமையக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திமுகவின் கோட்டை என கருதப்படும் திருவாரூர் தொகுதியில் கருணாநிதி வாங்கிய வாக்குகளில் பாதி கூட பெறாத அதிமுக இப்போது இரண்டாக பிளவுபட்டுள்ளது என்பதால் வெற்றி லகுவாக தங்களுக்கு கிடைத்துவிடும் என்று திமுக கணக்கு போடுகிறது. அதிமுகவில் பிளவு ஏற்பட்டாலும் ஆர் கே நகர் இடைத்தேர்தலை கைப்பற்றிய உற்சாகத்தில் இருக்கிறது தினகரன் தரப்பு. இதனால் மக்களுக்கு நன்கு அறிமுகமான திருவாரூர் அமமுக மாவட்ட செயலாளர் காமராஜை களமிறக்கியுள்ளது.
நமது அருமை சகோதரர் திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் எனது அன்பு தம்பி எம் காமராஜ் அவர்களை புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளராக.
அத்துடன் கஜா புயலின் போது ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று தினகரன் தரப்பு ஆழமான ஆதரவு நங்கூரத்தை பாய்ச்சியுள்ளதாக கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் கருணாநிதியின் அனுதாப அலை அமமுகவிற்கும் அதிமுகவிற்கும் பாதகமாகவே அமையுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. திருவாரூர் தொகுதியின் எம்எல்ஏவாக மறைந்த கருணாநிதி இருந்தாலும் அந்த மாவட்டத்தின் அனைத்து நிகழ்வுகளையும் பூண்டி கலைவாணனே பார்த்து வந்துள்ளார். இதனால் அந்த மக்களுடன் அவர் எப்போதும் தொடர்பிலேயே இருந்துள்ளார். கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் ஆதரவும் திமுகவிற்கு உள்ளதால் எளிதில் வெற்றி பெறலாம் என்று திமுக எண்ணுகிறது. இப்படி எதிராளிகளின் பலத்தையும் பலவீனத்தையும் கருத்தில் கொண்டே அதிமுக வேட்பாளரை உடனடியாக அறிவிக்காமல் நிதானமாக களமாட காத்திருப்பதாக கூறப்படுகிறது. இன்று வெளியாக உள்ள அதிமுக வேட்பாளர் திமுக அமமுகவை வீழ்த்துவதற்கான பலமான நபராக இருப்பாரா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. இருப்பினும் கடைசி நேர பிரச்சாரம், கஜா புயல் உள்ளிட்ட பல அம்சங்கள் வெற்றியை தீர்மானிக்கப் போகும் இந்த இடைத்தேர்தலில் அதிமுக, திமுக, அமமுக என்ற மும்முனை போட்டியில் முந்தப்போவது யார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மரியரீகன், செய்திப்பிரிவு, நியூஸ் செவன் தமிழ்.